மிதுன ராசிக்கான பலன் ராசி அது புதன் நீசமாக இருக்கிறார். ராசி புதன் வலுவாக இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் எதிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. புதன் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். கூட சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். ராசியில் செவ்வாய் இருக்கிறது சரியில்லாத அமைப்பு. மிதுன ராசிக்கு ஆகாத கிரகம் செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறார், ஆறாம் அதிபதி. இதனால் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். வேலையில் பிரச்சனை வரும். 10ஆம் இடத்துல சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு 5 கிரகங்கள் இருக்கிறது. சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு 10ஆம் இடத்தில் இருக்கிறது. அதனால் வேலையில் கவனம் தேவை. இந்த மாதம் சனி பயிற்சி நடக்கும் போது சனி 10ஆம் இடத்துக்கு வந்துடும். 8ஆம் சனி 10ஆம் இடத்துக்கு வர்றது சிறப்பில்லை. 9ஆவது சனி 10ஆம் இடத்துக்கு வந்தால் பரவாயில்லை. உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் இருக்கிறது. 9வது சனி 10ஆம் இடத்துக்கு போனால் வேலையில் உயர்வு இருக்கும். உங்கள் உயர்வு படிப்படியாக மெதுவாக இருக்கும். வேகமான உயர்வுன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். 7ஆம் குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். திருமணமாகாத மீது ராசிக்காரர்கள் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் குரு விருச்சிகத்தில் இருந்தால் உங்களுக்கு அதற்கான வாய்ப்பு வரும் திருமணத்துக்கு.
10ஆம் இடத்தில் 5 கிரகம் இருக்கிறது ஒரு சரியில்லாத அமைப்பு. உங்கள் மேலதிகாரிகள் பிரச்சனை பண்ணுவார்கள் உங்களிடம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வேலையை விட்டு விடாதீர்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேலையில் இருங்கள். அஞ்சாவது சுக்கிரன் உச்சமாக பலமாக இருக்கிறனால உங்களுக்கு பெரிதாக எதுவும் பிரச்சனை வராது. பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது.